Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாடு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை கலந்துரையாட அழைத்த தமிழரசு கட்சி. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் மொட்டு கட்சிக்கு இடையில் சந்திப்பு. அரச எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்குமாறும் அழைப்பு. மன்னாரில் பாலியல் குற்றவாளிக்கு கடூழிய சிறை. மன்னார் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. இலங்கையில் தொடரும் மழையுடனான காலநிலை. கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை. டெல்லி மகிழுந்து குண்டுவெடிப்பு. தாக்குதலாளி பயங்கரவாதி உமர் என உயிரணு பரிசோதனையில் உறுதி. முடிவிற்கு வரும் அமெரிக்க அரசு முடக்கம். நிதி சட்டமூலத்தில் கையெழுத்திட்ட ஜனாதிபதி ட்ரம்ப்.
தொடர்வன விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் உறுப்பினர்களுக்கும் ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர்களுக்கும் இடையில் நேற்றைய தினம் விசேட சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள முன்னாள் ஜனாதிபதியும் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருமான ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகத்திலேயே இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது.
அனுர அரசாங்கத்திற்கு எதிராக நவம்பர் இருபத்தி ஓராம் தேதி திட்டமிடப்பட்டுள்ள எதிர்க்கட்சியின் எதிர்ப்பு பேரணி குறித்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளது. அரசாங்கத்திற்கு எதிராக எதிர்க்கட்சிகள் நடாத்தும் முக்கிய போராட்டங்களில் ஒன்றாக இந்த போராட்டம் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. குறித்த போராட்டத்திற்கான நோக்கங்கள், ஒருங்கிணைப்பு மற்றும் பொதுமக்கள் பங்கேற்பு குறித்து இந்த கூட்டத்தில் கவனம் செலுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. வாக்குறுதிகளை வழங்கியவாறு அதனை நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதனை விடுத்து கெப் வாகனங்களை இறக்குமதி செய்வது தொடர்பிலேயே கவனம் செலுத்தியுள்ளது எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். எனவே அரசாங்கத்திற்கு அழுத்தம் பிரயோகிக்கும் வகையில் இந்த எதிர்ப்பு பேரணி முன்னெடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதில் ஐக்கிய தேசிய கட்சியும் தமது பங்களிப்பை வழங்கும் என எதிர்பார்ப்பதாகவும் நாமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். உதய கம்மன்பில, நாமல் ராஜபக்ஷ, சாகர காரியவசம், ராஜித சேனாரட்ன, பிரேமநாத் சி தொலவத்த மற்றும் எதிர்க்கட்சி பிரதிநிதிகள் பலர் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றுள்ளனர்.
தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாட்டை கருத்தில் கொண்டு இலங்கை தமிழரசு கட்சி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் கலந்துரையாடலை நடத்த அழைப்பு விடுத்துள்ளது.
தமிழினம் சார்ந்த பல பொது விடயங்களில் தமிழ் தேசிய கட்சிகளின் ஒற்றுமையின்மை தொடர்பாக முன்வைக்கப்பட்டு வருகின்ற பாரிய விமர்சனங்கள் குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கடந்த வாரம் நடந்த கூட்டத்தில் ஆராய்ந்திருந்தது. அதன் அடிப்படையில் தமிழ் தேசிய கட்சிகள் முக்கியமாக சமகால பொது விடயங்களில் இணக்கப்பாட்டுடன் இணைந்து செயற்படுவது காலத்தின் தேவை என கருதி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியுடன் ஓர் பூர்வாங்க கலந்துரையாடலை நடாத்துவதற்கு உத்தேசித்து இலங்கை தமிழரசு கட்சி கடிதம் மூலம் அழைப்பு விடுத்துள்ளது.
மன்னார் அடம்பன் பிரதேசத்தில் எட்டு வயது சிறுமியொருவரை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்திய குற்றச்சாட்டுடன் தொடர்புடைய நபருக்கு எட்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து மன்னார் மாவட்ட மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
மன்னார் அடம்பன் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதம் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணை மன்னார் மாகாண மேல் நீதிமன்ற நீதிபதி எம் மிகால் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. வழக்கின் நீண்ட விசாரணைகளின் பின்னர் சந்தேக நபர் குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டுள்ளார். இதன்போது பாதிக்கப்பட்ட சிறுமி சார்பில் முன்னிலையான அரசு சட்டத்தரணி தனுசன் குற்றத்தின் பாரதூரமான தன்மையையும் சமூகத்தில் பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் கடுமையாக வலியுறுத்தினார். மேலும் எதிர்காலத்தில் இவ்வாறான கொடூரமான குற்றங்கள் மீண்டும் இடம்பெறாமல் தடுக்கும் பொருட்டு குற்றவாளிகளுக்கு அதி உச்ச கட்டாய சிறை தண்டனை வழங்க வேண்டும் எனவும் கொடூரமான இந்த செயலால் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உரிய நட்டஈட்டினை பெற்றுத்தருமாறும் கோரினார். அரச சட்டவாதியின் சமர்ப்பணத்தை ஏற்றுக்கொண்ட நீதிபதி குற்றவாளிகளுக்கு எட்டு வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்தார். அத்துடன் பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு நட்டஈடாக இரண்டு லட்சம் ரூபாய் தண்டப்பணம் செலுத்துமாறும் கட்டளையிட்டு நீதிபதி தனது தீர்ப்பை வழங்கியுள்ளார்.
யாழ்ப்பாணம் பலாலி பகுதியில் தற்போது இராணுவ பயன்பாட்டில் உள்ள தனியாருக்கு சொந்தமான காணிகளை விடுவிப்பது தொடர்பில் காணப்படும் முன்னேற்றங்களை மதிப்பிடுவதற்கான உயர்மட்ட கூட்டம் ஒன்று நேற்று நாடாளுமன்ற வளாகத்தில் நடைபெற்றுள்ளது.
Sri Lanka கடற்றொழில் மற்றும் நீரியல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அனுர ஜெயசேகர மற்றும் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பிரதி அமைச்சர் ஜனித் ருவான் கொடித்துவக்கு ஆகியோர் இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கினர். தேசிய நல்லிணக்க செயல்முறையின் ஒரு பிரதான அங்கமாக காணப்படும் நிலம் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதில் அரசாங்கத்திற்கு முயற்சிகளை விரிவுபடுத்துவது தொடர்பில் இந்த கலந்துரையாடல் நடைபெற்றுள்ளது. எல்லை மீள் நிர்ணயத்தை இறுதி செய்தல், இழப்பீட்டு செயல்முறையை விரைவுபடுத்துதல், விடுவிப்பதற்கான நில திட்டங்களுக்கு முன்னுரிமை அளித்தல் மற்றும் நிர்வாக தடைகளை தீர்த்தல் போன்ற விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. முக்கியமாக பாதுகாப்பு உட்கட்டமைப்பு விடயங்கள் கவனம் செலுத்தப்பட்டு காணி உரிமையாளர்களுக்கு தாங்கள் சொத்துக்களை மீண்டும் பயன்படுத்துவதை உறுதி செய்யும் வெளிப்படையான மற்றும் சமமான செயல்முறையின் முக்கியத்துவத்தை அமைச்சர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இலங்கையின் சில பகுதிகளில் அடுத்த சில நாட்களில் மழையுடனான வானிலையில் அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
இலங்கையின் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேல் மாகாணங்களிலும் காலி, மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் எழுபத்தி ஐந்து மில்லி லீட்டருக்கும் அதிகமாக பலத்த மழை பெய்யும் எனவும் அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான காலநிலை நிலவும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் ஏற்படும் அனர்த்தங்களை குறைப்பதற்கு தேவையான பாதுகாப்பு முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்பகுதிக்கு வரும் சுற்றுலா பயணிகளை கடலுக்குள் இறங்க வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளதுடன் அங்கு வருபவர்களை மிகவும் அவதானமாக இருக்குமாறு எச்சரிக்கப்பட்டுள்ளது.
வடமராட்சி கிழக்கு தாளையடி கடற்கரை பகுதிக்கு அதிகளவான சுற்றுலா பயணிகள் நாளாந்தம் வருகை தந்து பொழுதை கழிப்பதுடன் அதில் பலர் கடல் விளையாட்டுகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். அத்துடன் புகைப்படங்கள் எடுப்பது, கடலில் குளிப்பது, நீச்சல் அடிப்பது போன்ற செயற்பாடுகளிலும் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது வடமராட்சி கிழக்கு பகுதியில் பலமான காற்று வீசுவதுடன் கடலும் கொந்தளிப்பான நிலையில் காணப்படுகின்றது. இதனால் தாளையடி கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு யாரும் கடலுக்குள் இறங்க வேண்டாம் எனவும் கடலுக்கு மிக அண்மித்த பகுதிக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது.
கிளிநொச்சி கல்லாறு பகுதியிலிருந்து பெருந்தொகையான கேரள கஞ்சாக்கள் மீட்கப்பட்டுள்ளன.
கிளிநொச்சி பிரமந்தனாறு கல்லாறு பகுதியில் உள்ள வீட்டின் பின்பகுதியில் இருந்து நேற்றைய தினமிரவு பதினொன்று ஐம்பது மணியளவில் இருபத்தி ஆறு கிலோகிராம் கேரளா கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. புலனாய்வு துறையினருக்கு கிடைக்கப்பட்ட ரகசிய தகவலின் அடிப்படையில் கல்லாறு பகுதி முழுவதும் விசேட சுற்றிவளைப்பு மற்றும் தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது குறித்த போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. சுற்றிவளைப்பின் போது சந்தேக நபர்கள் தப்பிச் சென்றுள்ள நிலையில் அவர்களை கைது செய்ய நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக தர்மபுரம் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
இந்தியா சென்னை, டெல்லி, மும்பை, திருவனந்தபுரம், ஹைதராபாத் ஆகிய ஐந்து விமான நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டதை அடுத்து பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது.
இண்டிகோ விமான நிறுவனத்திற்கு நேற்று பிற்பகல் மின்னஞ்சல் மூலம் வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டது. அதில் சென்னை, டில்லி, மும்பை, திருவனந்தபுரம், ஹைதராபாத் ஆகிய சர்வதேச விமான நிலையங்களில் குண்டு வெடிக்கும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதனை அடுத்து அந்தந்த விமான நிலையங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டது. மோப்பநாய் கொண்டு சோதனையும் நடத்தப்பட்டுள்ளது. எனினும் வெடிகுண்டுகள் மீட்கப்படாத நிலையில் வெடிகுண்டு மிரட்டல் போலி என தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மகாராஷ்டிராவின் மும்பையில் இருந்து உத்தரப்பிரதேசத்தின் வாரணாசிக்கு நேற்று சென்ற ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ் விமானத்திற்கு வெடிகுண்டு மிரட்டல் வந்துள்ளது.
டெல்லி செங்கோட்டை அருகே கார் குண்டுவெடிப்பு நடத்தியது பயங்கரவாதி உமர் என்பது டிஎன்ஏ மரபணு சோதனையில் உறுதி செய்யப்பட்டுள்ளது.
டில்லி கார் குண்டுவெடிப்பு இந்தியா முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்திய நிலையில் இது பயங்கரவாத தாக்குதல் என மத்திய அரசு உறுதி செய்துள்ளது. காவல்துறையினரின் முதற்கட்ட விசாரணையில் வெடித்து சிதறிய கார் மற்றும் அதனை ஓட்டிச் சென்று தாக்குதல் நடத்தியது ஜம்மு காஷ்மீரின் புல்வாமா மாவட்டத்தைச் சேர்ந்த வைத்தியர் உமர் என்று சந்தேகிக்கப்பட்டது. அந்த கார் பலருக்கும் கைமாறியிருந்தாலும் கடைசியில் உமர் ஓட்டிச் சென்றமை உறுதிப்படுத்தப்பட்ட நிலையில் அதனை உறுதி செய்ய காரில் சிதறி கிடந்த உடல் பாகங்களை சேகரித்து டிஎன்ஏ பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அதேபோல் உமரின் குடும்பத்தினரின் டிஎன்ஏ மாதிரியும் பரிசோதனை செய்யப்பட்டதில் இரண்டு டிஎன்ஏயும் தற்போது ஒத்துப்போயுள்ளமை உறுதி செய்யப்பட்டுள்ளது. உமரின் டிஎன்ஏ மாதிரி அவரின் தாய் மற்றும் சகோதரரின் டிஎன்ஏ மாதிரியுடன் நூறு சதவீதம் பொருந்தியதாக வட்டாரங்கள் தெரிவித்தன. இதனால் டில்லி கார் வெடிப்பை நிகழ்த்தியது உமர்தான் என்பதை காவல்துறையினர் உறுதி செய்துள்ளனர். மேலும் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து உமரின் தாயார் மற்றும் அவரது இரண்டு சகோதரர்களும் விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நாட்டின் வரலாற்றில் மிக நீண்ட அரசாங்க முடக்கத்தை முடிவுக்கு கொண்டு வரும் நிதி சட்ட மூலத்தில் கையெழுத்திட்டுள்ளார்.
அமெரிக்க காங்கிரசின் கீழ் சபையில் குறித்த சட்டம் மூலம் இருநூற்று இருபத்தி இரண்டுக்கு இருநூற்று ஒன்பது என்ற வாக்குகளில் நிறைவேற்றிய சிறிது நேரத்தில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். ஆறு ஜனநாயக கட்சியினரும் குடியரசுக் கட்சியினரும் சேர்ந்து சட்டமூலத்திற்கு ஆதரவாக வாக்களித்துள்ளனர். நாடு இதற்கு முன்பு ஒருபோதும் சிறப்பாக இருந்ததில்லை என்று நிதி சட்டமூலத்தில் கையெழுத்திடுவதற்கு முன் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நாற்பத்தி மூன்று நாட்களாக அரசாங்கம் முடங்கியிருந்தமையினால் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சம்பளம் இல்லாமல் விடுமுறையில் அல்லது பணி நீக்கம் இல்லாமல் பணியாற்றி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த சட்டம் மூலம் அரச ஊழியர்கள் மீண்டும் வேலைக்கு திரும்புவதையும் நிறுவனங்கள், திட்டங்கள் மற்றும் துறைமுகங்களுக்கு நிதி வழங்குவதையும் உறுதி செய்யும் என கூறப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் தேசிய கட்சிகளின் இணைந்த செயற்பாடு. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை கலந்துரையாட அழைத்த தமிழரசு கட்சி. ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் மொட்டு கட்சிக்கு இடையில் சந்திப்பு. அரச எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்குமாறும் அழைப்பு. மன்னாரில் பாலியல் குற்றவாளிக்கு கடூழிய சிறை. மன்னார் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு. இலங்கையில் தொடரும் மழையுடனான காலநிலை. கடலுக்கு செல்ல வேண்டாம் எனவும் எச்சரிக்கை. டெல்லி மகிழுந்து குண்டுவெடிப்பு. தாக்குதலாளி பயங்கரவாதி உமர் என உயிரணு பரிசோதனையில் உறுதி. முடிவிற்கு வரும் அமெரிக்க அரசு முடக்கம். நிதி சட்டமூலத்தில் கையெழுத்திட்ட ஜனாதிபதி ட்ரம்ப்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.